தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். மீண்டும் மற்றொரு நாளிதோ விடிந்தது. ஆண்டவர் புகழை ஆர்வமாய் பாடி நிறைந்த உளத்துடன் உயர்ந்த குரலில் கிறிஸ்துவை போற்றி நன்றி நவிழ்வோம். அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. அவரே இரவையும் பகலையும் அமைத்தார். அவரே நமக்கு உண்மை ஒளியாம். அவரே நமக்கு நிலையான ஒளியாம். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். திருப்பாடல் 2. அனைவரையும் கிறிஸ்துவுக்கு அடிபணியச் செய்து அனைத்துக்கும் மேலாக அவரை திருச்சபைக்கு தலையாக தந்தருளினார். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. உமது மாட்சிமையை வானங்களுக்கு மேலாக நிலைபெறச் செய்தீர். பாலகரின் நாவினிலும் குழந்தைகளின் மழலையிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர். எதிரியையும் பழிவாங்குவோரையும் எளிதாக அடக்கினீர். உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது, மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மானிடரை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் யார் என்று எண்ண தோன்றுகிறது. அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்தீர். அனைத்தையும் அவர்கள் பாதாளங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள் அனைத்தும் அவர்களுக்கு பணிய வைத்தீர்.
ஆழ்கடலில் நீந்தி செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. அருள்வாக்கு. அவர் வாக்களித்தபடியே நீதி குடிகொண்டிருக்கும். புதிய விண்ணுலகும் புதிய மண்ணுலகும் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவற்றை எதிர்பார்த்திருந்த உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல்லுறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள். நம் ஆண்டவரின் பொறுமையை மீட்பு என கருதுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும், என் நாவு உம் நீதியை எடுத்துரைக்கும். நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும். மன்றாட்டுக்கள். கடவுளுடைய கொடை பயப்படும் மனப்பான்மை அல்ல, மாறாக வல்லமையும் அன்பும் சுய கட்டுப்பாடும் உள்ள ஆவியாகும். எனவே முழு நம்பிக்கையோடு நாம் வேண்டுவோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு எல்லா ஆன்மீக ஆசையையும் கொடுத்துள்ளீர். தூய ஆவியாரின் வல்லமையால் மரியாள் கிறிஸ்துவை உலகிற்கு கொடுத்தார். திருச்சபையின் வழியாக இன்று கிறிஸ்து மீண்டும் மனித உள்ளங்களில் பிறப்பாராக. தந்தையே, உமது தூய ஆவியார் எங்களை தனிமையிலிருந்து வெளிக்கொணர்வாராக. குருடர்களுக்கு பார்வை கொடுக்கவும், ஒளியின் வார்த்தையை பறைசாற்றவும், வாழ்வின் நிறைவை நாங்கள் ஒரு சேர கண்டு கொள்ளவும் அவர் எங்களை வழிநடத்தி செல்வாராக. உமது ஆட்சிக்காக நாங்கள் எடுக்கும் முயற்சிகள் சுயநலத்தாலோ அச்சத்தாலோ குன்றிவிடாமல் இருப்பதாக. படைப்பனைத்தும் தூய ஆவியாரால் புத்துயிர் பெறவும், எங்கள் இல்லங்களெல்லாம் மீட்படைந்த உலகிற்கு சான்று பகரவும் அருள் புரிவீராக. இறைவா, நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் தொட்டு ஆசீர்வதியும். உமது தூய ஆவியானவருடைய கொடைகளால் வரங்களால் நிரப்பும். உமது அன்பும் பாசமும் எங்களை வழிந்தோடச் செய்து ஆசீர்வாதமாக நிறைந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நிரப்பி எங்களை உமது பிள்ளைகளாக வழிநடத்தியருளும். அன்னை மரியின் ஜெபமாலையை நாங்கள் ஜெபித்து விண்ணக வாயிலுக்குரிய மதிப்பீடுகளை சம்பாதிக்கும் புண்ணிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ வரம் தாரும். யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள், எங்கள் குடும்பங்களில் மரித்தவர்கள் அனைவரின் ஆன்மாவுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்திரலும். தொடர்ந்து நீர்தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்வுக்கு தேவையான நிலவளம், நீர்வளம், மண்வளம், மனவளம் அனைத்தையும் தந்து வழி நடத்திட உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாமுள்ள கடவுளே, உண்மை, ஒளி, நிலைவாழ்வு இவற்றின் பெரும் சுடரே, இக்காலை வேளையில் பாவ இருளை அகற்றி உமது திருவருகையின் மகிமையால் எம் உள்ளங்களை நிரப்பியருளும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னிகையே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை எம்மை தூண்டுவதால் நாங்கள் உமது திருவடியை நாடி வருகிறோம். பாவியாகிய நாங்கள் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறோம். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, எங்கள் மீது இரக்கமாயிரும். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய இறைவனிடம் ஜெபிப்போம். இந்நாளில் பிறந்த நிலா நாம விழா, திருமண விழா கொண்டாடுகின்ற அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.